இப்போ சட்டை போடு ஓடு தேசு. போ டக்குன்னு போய் சட்டை போடு ஓடு.
தலா தலா தலாணி எடு. அப்பாவுக்கு தூங்குறோம். தலாணி எடு. நான் தூங்கவா?
இப்ப தூங்க வாப்பா.
தலாணி போடா. தூங்கு. ஏ தலாணி போடுறா. தலாணி போடா போடா.
தேசு போய் சட்டை போட்டு வா ஓடு. போட சொன்னேன்.
தலாணி ஏடா வீட்டு போடு.
எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு இருக்க தம்பி நீயே. ஏய்
எங்க இருக்க அப்படின்னு
எடுத்து விடு எல்லாத்தையும். அடி வளர்க்க போறேன்டா உன்ன. அதுக்கு எல்லாத்தையும் இழுத்து போடுவியா குனி? டேய் பாப்பா, அக்காவுடைய பேக்கு லஞ்ச் பாக்ஸ் தூக்கி மேலே வை. நானும் தைக்கவே இல்லை, ஏன்டா போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
எங்க அப்பாவே
ஆ நீ ஏய், ஒரு வை வை நீட்டை மடிச்சு வை. நான் நீட்டை மடிச்சு குப்போல போட்டா எப்படி?
திரும்ப தம்பி ட்ரெஸ் போட்டு இருக்காத.
ஏ தேசு, ஓன் சட்டையை எடுத்து போடு நீ.
அக்காட்ட பேசுனியா? ஏய், அக்காட்ட பேசுனியா?
ஏ தீசு குட்டி வா, விளையாடலாம், ஒடியா வா. என்ன போயிட்ட? ஆ எங் எங்க போனீங்க?
கலட்ட முடியல.
எங்கள் அப்பா வீட்டில் சொன்ன
இது எப்படிமா ஒரு பத்து மணிக்கு போட்டிருக்க? போ,
பாப்பா என் ஜல்லடே.
கழட்டிட்டு ஓன் சட்டையை எடுத்து போடு தேசு. ஆமா.
நீ தலாணி எடுத்துல போர் வெட்டு வந்தல, தலாணி எடுத்து வந்தல. நீ தானே தூங்க சொன்ன. நான் தூங்கிக்கிறேன். என் கூட பேசக்கூடாது. சண்டைக்காரன் என் கூட சேரக்கூடாது.
போடுமா, போடு, நான் வேலையா இருக்கேன், போடு.
அக்காட்ட பேசிட்டியா? நீ போறேன்னு சொன்ன, போலையா?
நீட்டா மடிச்சு எப்படி குப்பையோட போட்டு நான் எப்படி வந்து நிற்கிறது? ஆ
இருக்கு.
அம்மா அம்மா ஆளு பாக்குதுங்க.
பார்க்கலாம், சாப்பிடக்கூடாது. தீஷ் வந்து ஓடி அங்கே வா. அது அண்ணனை கூட அண்ணன் எடுத்து வைப்பான். ஹாய் சொல்லு தீஷ் வந்து. ஹாய் ஹாய். சட்டை போட்டு வைப்போம். விக்கி உன் சட்டை போட்டு விடு விக்கி. சாப்பிட்டீங்களான்னு கேளு. என்ன சாப்பிட்டீங்க? தக்காளி சோறு. ஏழை மூக்குக்குள்ள கை வைப்பாங்களாக்கும். ஆ
போட்டி வச்சாங்களா அன்னைக்கு? நீ எத்தனை தண்ணி ஊத்துற போட்டியில
எம்மா,
ஃபஸ்ட்டு தான் செகண்ட்
ம்
இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன என்ன என்ன- என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க இன்னைக்கு ஸ்கூல்ல? தேசுக்குட்டி தேசுன என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க இன்னைக்கு ஸ்கூல்ல?
ஸ்கூல்லையா?
ஆ
பட்டு கலர்ஸ்
ஆ
அப்புறம் உப்பு கத்திரிக்காய் சொன்னாங்க.
ஆ
அப்புறம் பூஸ்ட் சொன்னாங்க.
ம்
அப்புறம் வட்டம் சொன்னாங்க.
ம்
சொல்லிட்டு வர சொன்னாங்க.
என்னென்ன கேம்ஸ் விளையாண்டீங்க இன்னைக்கு ஸ்கூல்ல?
தண்ணியை ஊற்றி நிறைய தண்ணி இருந்துச்சு.
ம் ம்
அப்புறம் தண்ணியை ஊற்றி விளாண்டோம்.
ஆ
நானும் தேவசேனாவும் நானும் என் ஃப்ரெண்டும் விளாண்டோம்.
ம் ஆ என்னென்ன விளையாண்டீங்க?
சேர் போட்டிலாம் வச்சுருக்காங்க.
நேத்தா?
தண்ணியை ஊற்றி.
இன்னைக்குன்னு சொன்னாங்க.
நேற்று பாதி நேற்றே பாதி முடிச்சுட்டாங்க.
ஆ
அம்மா எனக்கு தண்ணியே பார்க்கல.
ம் என்னது பார்க்கல?
நாளைக்கே சர்க்கஸ் போடுறாங்க.
அண்ணன் விளாடும் போது காமிக்கல.
என்னது காமிக்கல?
அம் அண்ணே விளாட பார்க்கல.
என்னது பார்க்கல?
விளாடுறது.
ம் இன்னைக்கு தனிப்பாட்டில் விளாண்டீங்களா?
ஆ சூப்பராக இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு விளையாடும்போது? ஆ
நல்லா இருந்துச்சு.
ம்
பால் பால் போடுது.
ம் ம்
சின்ன பாலு, இன்னொன்று பாலு, இன்னொன்று பாலு, நிறைய பால் இருந்துச்சு.
ம் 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 எப்படி விளாண்டீங்க?
சூப்பராக இருந்துச்சு.
எப்படி விளையாண்டீங்க?
நல்லா இருந்துச்சு.
ம் நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
ஏ தீசாந்த குட்டி,
சித்தி வந்து ரப்பர் பேண்ட் எப்படி போட்டுருக்காங்க?
என்ன படுத்துட்டு ஓடி இங்க வா. என்ன பார்க்க போறீங்க?
இந்த பிள்ளை காசு கேட்டாங்களா? இப்போ
சோப் சர்க்கஸ் நாளைக்கு ஸ்கூலில் எல்லாமே
என்ன எப்போ? ஆஹா, சர்க்கோஸா? என்ன சர்க்கோஸ்டா?
சர்க்கஸ்.
ஆ, என்ன ஸ்கூல்லேருந்து சொல்லவே இல்லை, மெசேஜ் இன்னும் வரல.
நீ இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏ, உங்கள் இடத்துல எந்த பிள்ளைகளும் எப்படி இல்லாமல் இருக்கும்? ஏ, என்ன படுத்துட்டீங்க?
ஏய்.
ஏ, என்னப்பா என்ன எல்லாம் படுத்துட்டீங்க எப்படி? நான் இங்கே லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன், எங்களோட பொசுக்கு நல்லா படுத்துட்டீங்க.
அம்மா கொக்கு பச்சை
எந்திரிச்சு வாங்க first. Hi, hello, how are you? This is my first live நினைக்கிறேன். ஒரே ஒரு மெம்பர்ஸ் மட்டும் தான் பார்க்குறீங்க. அவங்களுக்கு கமெண்ட் கொடுங்க. ஹாய். அவங்களும் போயிட்டாங்க. வாங்க வாங்க, வந்துக்கிட்டே இருக்கலாம். அப்படியே வியூவர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு, அள்ளி தள்ளிக்கிட்டே இருக்கு. அப்படிலாம் இல்லை, ஒரு ஆள் கூட இல்லை, ஜீரோவில் இருக்குது, லைக்கு ஜீரோவில் இருக்குது. சரி, யாருமே வந்து லைக் வராததுனால நாங்கள் வந்துட்டு க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
இதே மாதிரி அம்மா எங்க அம்மா இதே மாதிரி
ஓகே, சியோ. என்னுடைய குழந்தைங்க வந்துட்டு அவங்க அப்பா ஃபோன் பார்க்குறாரு, ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
தம்பி
ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டாங்க. அம்மா வந்ததுமே வந்து ஹோம்ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா அப்போ நைட் நைட்டு தம்பி கூட விளையாண்டு கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அதுக்காக வந்துட்டு ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு வந்ததுமே ஃபைவ் ஓ கிளாக் வருவா. நாலே முக்கால் அஞ்சு மணி இந்த டைம் வருவாள். ஆறு ஆறரை வரைக்கும் ஹோம்ஒர்க்கு, அந்த ஹோம்ஒர்க் எல்லாமே முடிச்சிடுவேன். இப்போது நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு தான் அவள் விளாண்டுக்கிட்டு இப்போது கொஞ்சம் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட டிவிலாம் இல்லை, ஒன்லி மொபைல் ஃபோன் மட்டும்தான். ஸோ அதில் கொஞ்சம் நேரம் அவங்கள ஃபோன் பார்க்க விடுவேன். ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. Excuse me, come here, come here, come here. She is my first daughter and he is my second baby, boy baby, my son, my hero, my heroine.
வாங்கடா, ஒரு ஆளாவது லைவுக்கு வாங்கடா. என்னங்கடா யாருமே வர மாட்டேன்றீங்க? உங்களை வச்சு என்னென்னு செய்ய எனக்கே தெரியலை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்துட்டு என்ன சாப்பாடு அப்படின்னா கோகனட் ரைஸ். இது பண்ணி அதிக நாள் ஆயிடுச்சு, பண்ணதில்லை.
Coconut rice.
கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணது, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். I am so proud of feel.
Coconut.
நான் இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கேனே, எங்கள் வீட்டு சில ஆளை பார்த்தீங்களா, எனக்கென்னு படுத்து கிடக்காங்க மூணு பேர். நான் என்ன பண்ணுறேன்னு அவங்களுக்கே தெரியலை, என்ன பேசுன்னு அவங்களுக்கும் புரியலை. ஏ ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் வாங்க, ஒரு ஆள் ஒரு ஆள் வாங்க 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 வாங்க.
ஆ ஃபர்ஸ்ட் போலாங்களோ?
ஆ அவங்களுக்கு தான் ஒரு ஃபஸ்ட்டு சாக்லேட்டு. யார் ஃபஸ்ட் லைக் கொடுத்து யார் ஃபஸ்ட் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு சாக்லேட்.
அம்மா, நானு நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன். அம்மா, நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன்.
எங்கள் தேஜஸ் குட்டி தான் ஃபஸ்ட் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் ஒரு சாக்லேட் நாளைக்கு வாங்கி கொடுத்துடலாம். நாளைக்கு ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்துடலாம். Okay, done Done.
Done.
அது கிச்சன், இங்கே ஒரு ரூம்ஸ் இருக்குது, அங்கே ஒரு ரூம்ஸ் இருக்குது. இது வந்துட்டு சாமி ரூமு. இங்கே ஒரு மிஷின் வச்சுருக்கேன். இந்த மிஷின் வந்துட்டு நான் செகண்ட்ஸில் வாங்கின மிஷின் தான். ஆனால் வாங்கி ஒரு ஒன் இயர் ஆக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக ஒர்க் ஆகுது. இந்த நேம் வந்துட்டு பார்த்தா நமக்கே தெரியும், ஜுக்கி. நல்லா தைக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மிஷின். நல்லா எனக்கு நல்லா மேட்ச் ஆகிடுச்சு இந்த மிஷினு. ஸோ இதை நான் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு machine. This is my child, பாப்பா, தம்பி, my husband. அவங்களாம் ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. தேஷ்னா குட்டியை ஸ்கூல் விட்டு வந்ததுமே ஹோம்ஒர்க்கை முடிச்சிடுவா. முடிச்சுட்டு இப்போ கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா அவங்க டேடி கூட. ஒரு லைக் கொடுத்துட்டு போவாங்களே வரவங்க. எட்டி எட்டி பார்த்துட்டு பாருங்க இப்படி சேனலை. நாங்களும் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். எஸ்கியூஸ் மீ,
வாங்கம்மா.
என்ன பண்ணுறீங்க?
போன் பார்க்க போறோம்.
ஃபோனில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
கோயிலு.
ஆ,
கோயிலு. வேலை வாங்குறோம். வேலை வாங்குறோம். தூக்குங்க.
என்ன படம் பார்க்குறீங்க தேசனா?
வெள்ளப்பாடம்.
வெள்ளை படமா? ஐயோ காமெடி.
ஃபோன் பார்க்கணும்.
ஃபோன் பார்க்குறீங்க, என்ன படம் பார்க்குறீங்கன்னு கேட்டேன். அதில் என்ன தெரியுது? அதில்
வேலை
தீஷ் வந்து குட்டி என்ன பார்க்குறீங்கப்பா?
வாங்குறோம்.
மியா பார்க்குறீங்களா?
பன்னிக்குட்டி.
பன்னிக்குட்டியை. வேற என்ன இருக்கு அந்த ப நீங்கள் பார்க்குறதுல?
Okay, see you, bye.